குறள் ஐந்து. இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன், இருளும் வினைகளும் சேராத பகவான். பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, பொருளும் சேர்ந்து புகழ் பெற்றவர் மாட்டார் என்று அர்த்தம். இறைவன் என்பது ஒளி, நலம், அறம் ஆகியவற்றின் ஆதாரம். அதற்கு எதிராக இருள் மற்றும் தீய செயல்கள் சேர்ந்திராதவர். ஆகவே கெட்டது, தீமை, கள்ளத்தன்மை போன்றவற்றுடன் ஒருவரின் வாழ்க்கை சேரவில்லை என்றால் அவர் உண்மையில் உயர்ந்தவராக வாழ்கிறார். இதுபோல ஒரு மனிதன் நல்ல பண்புகளும் நல்ல பொருள்களும் சேர்ந்து புகழ் பெற வேண்டும். ஆனால் இருளும் தீய செயல்களும் சேர்ந்தால் அவன் புகழும் உண்மையாக இல்லை. இருள் மற்றும் தவறான செயல்கள் சேராமல் உயர்ந்த அறமும் நல்ல பொருளும் சேர்ந்தவர்கள் உண்மையான புகழ் பெற்றவர்கள் ஆகிறார்கள்.